வணக்கம். Sivan mandrigam. இந்த மாந்திரீகத்தில் சூனியம் செய்வன பாதிப்பு செய்தவர்களுக்கு திருப்பி விடக்கூடிய ஒரு மாந்திரீகத்தான் இப்போ நாம் செய்து காட்ட போகிறோம். இப்போது செய்வன செய்ததை எடுக்கிறது ஒரு மாந்திரீகமாக இருந்தால் செய்கிறது ஒரு மாந்திரீகம். அதே போல் செய்வனையை எடுத்து அழிக்கிறது ஒரு மாந்திரீகம். இப்போது ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா செய்வனை செய்திருப்பாங்க, அதை எடுத்துட்டு யார் செய்தாங்களோ அவங்களுக்கு திருப்பி விடுவது தான் இந்த மாந்திரீகத்தை நாம் செய்து இப்போது இப்படி செய்யணுன்றதை பார்க்கலாம். செய்வினைகளை செய்தவர்களுக்கு திருப்பி விடக்கூடிய இந்த மாந்திரீகத்தை செய்யணும்னு கேட்டிங்கன்னாக்கா இதுக்கு தேவை 16 முட்டை தேவைப்படும். இப்போது எதுக்காக செய்வனை செய்தாங்களோ, எதனால் அவங்க செய்து உங்களுக்கு பாதிப்புகளை கொடுத்தாங்களோ, அதனால் நீங்கள் எவ்வளவு கஷ்டங்களை அனுபவிச்சிங்களோ, துன்பங்களை அனுபவிச்சிங்களோ, மனவேதனையோடு ஒவ்வொரு நாளும் இந்த செய்வன பாதிப்பு, ஏவல் பாதிப்பு, ஏவல் பில்லி சூனிய பாதிப்புகள் இருக்கும்போது தொடர் தோல்வியும் கஷ்டமும் நஷ்டமும் குடும்பத்தில் ஒற்றுமை இல்லாத தன்மையும் நோயின் தாக்குதல்கள் அதிகமாக இருப்பதும் மனவேதனைகளும் கஷ்டங்களும் ஒவ்வொருத்தருக்கு ஒன்று மாற்றி ஒன்று வந்து தொல்லை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அப்படி இழப்புக்கள் நிறையா இருக்கும். செய்வன பாதிப்பு இருந்தால் தாங்க முடியாத மனவேதனையோடவும் பல பேர் பல வகையில் அனுபவிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அப்படி ஒரு மிகப்பெரிய ஒரு பாதகத்திலிருந்து, மிகப்பெரிய ஒரு கஷ்டத்திலிருந்து அந்த செய்வன பாதிப்பில் இருந்து அவங்கள எடுத்து காப்பாற்றி அதுக்கு பிறகு செய்தவங்களுக்கு இதை திருப்பி அனுப்புறது தான் இந்த மாந்திரிகம். இந்த மாதிரி கஷ்டத்திலிருந்து காப்பாற்றுறதுக்கு வழி என்னன்னு கேட்டிங்கன்னாக்கா முதல்ல 16 முட்டை வேணும். எதுக்கு 16 முட்டைன்னா 8 முட்டை செய்தவங்களுக்கு எடுக்கிறதுக்காக, மீதி இருக்கிற 8 முட்டை செய்தவங்களுக்கு திருப்பி அனுப்புறதுக்காக. இது செய்கிறதா இருந்தால் அப்படி செய்துக்கலாம். இன்னும் சிலர் வந்து கேட்டிங்கனாக்கா வெறும் 8 முட்டையை வச்சு 4 முட்டையை வந்து இவங்களுக்கு பிரிக்க எடுத்துட்டு இன்னும் 4 முட்டையை வந்து மற்றவங்களுக்கு திருப்பி விடுவாங்க. இது வந்து செய்யணும்னு கேட்டிங்கனாக்கா 8 பாவையை செய்யணும், 16 முட்டை தேவைப்படும், 7 கலசம், 6 தேங்காய், 108 கற்பூரம், மஞ்சள், குங்குமம், அவல், பொறி, கடலை, பத்தி, சூடம், இதோடு சேர்ந்து பிண்டத்தைலம், வாழை ரசம், அரிசி மாவு, அரிசி மாவோடு சேர்த்து புத்து மண், இதோட எருக்கஞ்செடி வேர் பக்கத்தில் இருக்கக்கூடிய மண், இதோட அவங்களுக்கு யாரெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்காங்களோ அவங்களுடைய ஃபோட்டோ, காலடி மண், அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய மண், வீட்டு வாசலோட மண், இல்லை தொழிலில் பாதிப்பு இருக்குன்னா தொழில் செய்கிற இடத்துலேருந்து மண்ணையும் கொண்டு வரலாம். நிலம், விவசாயம் பண்ணுற நிலமோ இல்லை அவங்களுடைய வியாபாரம் பண்ணுற இடத்துல மண்ணும் கொண்டு வரணும். இதை கொண்டு வந்து அரிசி மாவோடு சேர்த்து இதுக்கு எருக்கம்பால், அப்படி இல்லைன்னு கேட்டிங்களானாக்கா அரளிப்பால், அப்படி அரளி செடியில் இருக்கக்கூடிய அது வந்து மஞ்சள் அரளியில் கிள்ளுனா பால் வரும், அந்த பால் பயன்படுத்தணும். கள்ளிப்பால் வச்சு கூட பயன்படுத்துவாங்க. இது வந்து கள்ளிப்பாலில் வந்து செய்தாங்கன்னாக்கா செய்து திருப்பி விடுறத விட எடுத்துட்டாங்கன்னா திரும்ப செய்ய முடியாது. இல்லை திருப்பி விட்டுட்டாங்கன்னா அவங்க செய்தாலும் இவங்களுக்கு வந்து இன்னொரு முறை படாது, அவங்கள வந்து பாதிப்பு கொடுக்காது. கள்ளியில் பார்த்தீங்கன்னாக்கா வட்டக்கள்ளி, சதுரக்கள்ளி, நீலக்கள்ளின்னு பல வகையான கள்ளி இருக்குது. அதில் ஏதாச்சும் ஒரு கள்ளிப்பால் வந்து கிள்ளணும் நிறைய பால் வரும். அந்த பாலை எடுத்து இந்த உருவ பொம்மையை செய்யணும். சரி, நாங்கள் வந்து ஒரு பெரிய சிட்டியில் இருக்கோம், அங்கெல்லாம் வந்து கள்ளிப்பால் எடுக்க முடியல, அங்கெல்லாம் கள்ளிப்பால் எடுக்க முடியாதுனாக்கா எருக்கம்பால் தான். எருக்கம்பால் வந்து அந்த உருவ பொம்மையை செய்கிற அளவுக்கு அந்த பால் வேணுமான்னு கேட்டிங்கனாக்கா அப்படி கிடையாது. நீங்கள் அதில் வந்து தண்ணியை ஊற்றி கூட அந்த உருவ பொம்மையை செய்யலாம். ஆனால் அதோடு அந்த பால் கொஞ்சம் சேர்க்கணும். சரி, எருக்கம் பாலை எடுக்க முடியலனாக்கா அரளி இதை எடுத்து இதை வந்து உருவ பொம்மையாக ஒரு உருவ பொம்மையை செய்து அந்த உருவ பொம்மைக்கு இவங்களுடைய ஃபோட்டோ எல்லாம் வச்சு அவங்கள வந்து உட்கார வச்சு இந்த மாதிரி சக்கரத்தை போட்டு சக்கரத்துக்குள்ளே வந்து அந்த சக்கரத்தில் வந்து எந்த ஒரு கட்டமும் பிரிஞ்சிடாமல் எந்த கட்டத்திலையும் வந்து மீதம் வைக்காமல் முட்டை, எலுமிச்சைப்பழம், தேங்காய், கலசம் கட்டி அந்த கலசத்துக்குள்ளே 108 வகையான மூலிகைகளை போட்டு அந்த கலசத்தை வந்து கட்டி அவங்கள உட்கார வச்சு அவங்களுக்கு முதல்ல வந்து 108 கற்பூரத்தால் அவங்க தலையை சுத்த வச்சு கீழே வைக்கணும் மண் பாத்திரத்தில். அதாவது 8 பாவை செய்கிற இல்லையா, 8 பொம்மை, அதில் வந்து அந்த கற்பூரத்தை வைக்க சொல்லிவிட்டு அதுக்கப்புறமா எலுமிச்சை பழத்தை சுற்றி பலி கொடுக்கணும் அவங்களுடைய உடல் உருவத்துக்கு. ஆள் இல்லைன்னா ஃபோட்டோவை வச்சு செய்திடலாம். ஃபோட்டோ வச்சு ஃபோட்டோவை சுற்றி செய்யலாம். ரெண்டாவது, இந்த முட்டியை சுற்றி என்ன பண்ண, ஒரு 8 மண் பாத்திரத்தில் வந்து 8 பாவையை செய்கிறோம். அவங்க வீட்டில் செய்வினை எடுத்து திருப்பி போகிறதுனாக்கா 4 மண் பாத்திரத்தில் இருக்கக்கூடிய உருவ பொம்மைக்கு மட்டும் இவங்களுடைய ஃபோட்டோவை வச்சு, இவங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஃபோட்டோவை வச்சு, இல்லை இவங்களுடைய தலையை சுற்றி எடுக்கக்கூடிய கற்பூரம், எலுமிச்சை பழம், முட்டையெல்லாம் இந்த நாள்லேயே வந்து நிரப்பி வச்சிடணும். மீதி இருக்கிற நாளில் வந்து பார்த்தீங்களன்னாக்கா திருப்பி விடுறதுக்காக நம்ம பயன்படுத்திக்கணும். திருப்பி விடுறதுக்கு பயன்படுத்தக்கூடியது இந்த நாலுமே வந்து எங்கே புதைக்கணும்னு கேட்டிங்கன்னாக்கா, இந்த இவங்களுக்கு எடுக்கிறத வந்து முச்சேந்தியில் எரித்து அதை தண்ணியில் கலக்கணும். அது தேங்கி இருக்கிற தண்ணியில் கலக்கக்கூடாது, ஓடுற தண்ணியில் கலக்கணும்.
திருப்பி விடுறதுன்றது வந்து பார்த்திங்களானாக்கா 4 மண் பாத்திரத்தில் 4 பொம்மை இருக்கணும். அந்த 4 மண் பாத்திரத்தில் 4 பொம்மையை வச்சு அந்த 4க்கும் உயிரூட்ட மந்திரங்களை சொல்லி அதுக்கப்புறம் அந்த எதிரிகளினுடைய பேர் தெரிஞ்சால் பேர், ஃபோட்டோ தெரிஞ்சால் ஃபோட்டோ, இதை அதில் வைக்கணும். ஒருவேளை பேர் தெரியல, அவங்களுடைய ஃபோட்டோவும் இல்லைன்னா இவங்களுடைய குலதெய்வம் இல்லை இவங்களுக்கு எடுக்கிற ஏவல் பில்லி சூனிய அந்த மாந்திரீகத்தை பயன்படுத்தி அதை திருப்பி விடுறதுக்கு உண்டான மந்திரத்தையும் எந்திரத்தையும் செய்து அதை வந்து திருப்பி விடக்கூடிய இடம்னு பார்த்தீங்களானாக்கா சாக்கடை தண்ணி, அதாவது மோரில் வந்து சாக்கடை தண்ணி போதுங்க இல்லையா, அதில் அப்படி இல்லைன்னா தேங்கி இருக்கக்கூடிய ஏரி குளம் வேறு ஏதாவது வந்து தேங்கி இருக்கக்கூடிய தண்ணி, அதாவது வயல் வெளியிலலாம் போடக்கூடாது. வயல் வெளியில் போட்டால் அது பெருசாக வந்து அவங்களுக்கு திரும்பி போய் அவங்களுக்கு பாதகத்தை தராது. வயல்வெளியில் போடாமல், வயல்களில் போடாமல், குடிக்கிற தண்ணியில் போடாமல், கிணத்துல போடாமல் திருப்பி வர்றதா இருந்தாக்கா தேங்கி இருக்கக்கூடிய ஏரி, குளம், சாக்கடை தண்ணியில் இதை போடலாம். அதாவது ஒன்று எரித்து சாம்பலை வந்து அந்த எரிய வரோம் இல்லையா, அந்த சாம்பலை அப்படியே காற்றுல பறக்க வர மாதிரி தூவி விடலாம். இன்னொன்று மயானத்தில் புதைக்கலாம். அப்படி இல்லைன்னா எரிமேடையில் புதைக்கலாம். இன்னும் ஒன்று சாக்கடை தண்ணியில் போட்டு விடலாம். இன்னும் ஒன்று அப்படியே, அதாவது 4 பேர் பார்க்குற மாதிரியும் 4 பேருக்கு தெரிகிற மாதிரியும் முச்சேந்தி வழியில் இடுகாட்டில் அப்படியே வச்சுட்டு வரலாம். இதை வச்சுட்டு வந்து அந்த ஏவல் பில்லி சூனியத்தை எடுத்து திருப்பி விட்டோம் இல்லையா, அந்த நபருங்க மொத்த பேரும் போயிட்டு முதல்ல குளிக்கணும். குளித்து அவங்களுக்கு உண்டான நீங்கள் கொடுத்து அனுப்பி வைக்கிற தாயத்து, எந்திரம், கரு, அதுக்கப்புறம் வீட்டுக்கு கொடுக்குற 4 பக்கமும் 4 திசையிலையும் அஷ்டபந்தனம். வீட்டுக்கு வெளியில் கொடுக்கறது ஒரு அஷ்டபந்தனமாக இருக்கும். வீட்டுக்கு உள்ளார வைக்கிறது ஒரு அஷ்டபந்தனமாக இருக்கும். இப்போ வீட்டுக்கு உள்ளார வைக்கிறதுன்னு கேட்டிங்கன்னாக்கா அது கலசம் கட்டி, அப்படி இல்லைன்னு கேட்டிங்கன்னாக்கா நாம் மாந்திரிகத்தில் வந்து எந்த விதமான செயல்பாடுகளும் வராத, அவங்களுக்கு கஷ்டங்கள் கொடுக்காத, இனிமேல் செய்தாலும் இவங்களுக்கு பாதிப்புகள் வராத அளவுக்கு அஷ்டபந்தன எந்திரங்களை கொடுக்கலாம். அது என்ன எந்திரன்றது நீங்கள் தான் முடிவு பண்ணணும். ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா இதுக்கு 4 வகையான எந்திரங்களை பயன்படுத்துவாங்க. ஒரு எந்திரம் காளி, இன்னொரு எந்திரம் கால பைரவர், இன்னொரு எந்திரம் நம்ம மகமாயி, இன்னொரு எந்திரம் 6 கோணம் போட்டு கொடுக்கக்கூடிய சில ஒரு எந்திரமும் இருக்குது, ஸ்ரீ சக்கரமும் இருக்குது. அந்த மாதிரியும் கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னு கேட்டிங்கன்னாக்கா நீங்கள் கலசம் நாங்கள் வச்சுருக்கோம் பார்த்தீங்களா கீழே, அந்த மாதிரி கலசத்தை வீட்டுக்கு வெளியில் புதைக்கிற மாதிரியும், வீட்டுக்குள்ளார பெரிய கலசம், அந்த பெரிய கலசத்தை வச்சு செய்கிற மாதிரி, பூஜை அறையில் வைக்கிற மாதிரியும், இல்லைன்னா வாசலில் கட்டுற ஒரு பச்சை சிகப்பு மஞ்சள் இந்த மாதிரி துணியால் அஷ்டபந்தனத்தை கட்டுற மாதிரி கொடுத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு மிகவும் அதை எடுத்து அவங்களுக்கு திருப்பி விட்ட பலன்கள் இருக்கும். அதே போல் ஏவல் பில்லி சூனியம் செய்தவங்களுக்கு திருப்பி அனுப்புறதுன்றது எடுத்து தான் திருப்பி அனுப்பணுமே தவிர அப்படியே திருப்பி அனுப்பக்கூடாது. அது அனுப்புறதால அப்படியே திருப்பி அனுப்பி வச்சா நடக்காதுன்னு கிடையாது, அதுவும் நடக்கும். இவங்களுக்கு எடுத்து அவங்களுக்கு திருப்பி விடுறது இவங்களையும் சுத்தம் செய்த மாதிரி இருக்கும், அவங்களுக்கும் மிகவும் பாதிப்பும் பாதகத்தையும் தரக்கூடிய நிலையில் தான் இது இருக்கும். சரி, இப்போது ஒரு மாந்திரீகத்தை நாம் செய்து ஒருத்தருக்கு நாம் சரி செய்யணுன்னாக்கா கரு மாந்திரீகம், உரு மாந்திரீகம், அதுக்கப்புறம் சக்கரங்களை போட்டு செய்கிறதெல்லாம் இருக்குது இல்லையா? இது எல்லாத்துக்கும் ஒரு வழிமுறை ஒன்று இருக்கும். நீங்கள் வணங்குற தெய்வங்களை மனசார நினச்சிக்கிட்டு அதிலிருந்து நீங்கள் பயன்படுத்தி செய்துட்டு வந்தீங்கன்னாக்கா மிகவும் உதவியாகவும் நன்மையாகவும் இருக்குன்னு சொல்லி இன்னும் நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.